Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai சூளைமேட்டில் உள்ள பஜனை தெருவில் மழைநீர் வடிகால் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
பருவமழை காலங்களில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் அதிகமாக தேங்கி இருப்பதனால சென்னை மாநகராட்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னையின் பல்வேறு மழைநீர் தேங்கக்கூடிய இடங்கள்ல வந்து மழைநீர் வடிகால் பணி தொடங்கி கடந்த 6 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இப்போ நாம் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சென்னை சூளைமேட்டில் இருக்கக்கூடிய பஜனை தெருவினுடைய மெயின் ரோட்டில் தான் இருக்கும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல்வேறு வகையான மக்கள் வாழக்கூடிய குடியிருப்புகள் இருக்குது, வணிக வளாகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த மெயின் ரோட்டில், இந்த மெயின் ரோட்டின் அடிப்படையாக கொண்டதான் அரும்பாக்கம், MMD colony, Aminjikarai, Vadapalani ஆகிய பகுதிகளில் மக்கள் செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலையாக இருக்குது. சென்னை சூளைமேடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட தெருக்கள் இருக்கின்றன. இந்த தெருவில் உள்ள ஆயிரக்கணக்கான வீட்டில் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதற்கிடையிலே தான் சென்னை சூளைமேட்டில் கடந்த சில மாதங்களாக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு இருக்கு. குறிப்பாக இந்த பகுதிகளில் ஏறத்தாழ ஒரு 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு சாலையாக பார்க்கப்படுகிறது. இந்த சாலையில தான் கடந்த 2 மாதங்களாக மழைநீர் வடிகால் பணி என்பது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக பொதுமக்களிடமிருந்து புகார் எழுந்திருக்கு. சென்னை மாநகராட்சியின் சார்பில் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் என்பது நடைபெற்று வருகின்றன. சூளைமேட்டில் இருக்கக்கூடிய அண்ணா நெடும்பாதை, பஜனை கோவில் தெரு, வடக்கு அமைஞ்சக்கரை, பெரியார் பாதை உட்பட பல இடங்களில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் பொறுத்தவரை எவ்வித முன் அறிவிப்பும் இன்றி திடீரென பிரதான சாலைகளில் ஜேசிபி பள்ளங்களை தோண்டி பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்படுத்தும் வகையில் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி இது மாதிரியான பள்ளங்கள் தோண்டி மழைநீர் வடிகால் பணி அமைப்பதனால போக்குவரத்து நெரிசல், அது மட்டும் இல்லாமல் இந்த சொந்த வீட்டுக்காரங்க அந்த வணிக வளாகம் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு அன்று இரவு தான் வந்து விட்டுட்டு போன மாதிரி இல்லாமல் பகல் நேரங்களில் வந்து பார்க்கும்போது குழி தோண்டி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பஜனை கோவில் 2வது தேர்வில் 2 மாதத்துக்கு முன்பு தொடங்கப்பட்ட வேலை என்பது இதுவரை முடிக்கப்படாமல் இருக்கு. அதாவது இப்போ காலை 10 மணிக்கு மேலே இதுவரைக்கும் பணியாட்கள் வராமல் இருந்த சூழல்ல தற்போதுதான் பணியாட்கள் வந்து இந்த வேலை செய்யக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. சாலை துண்டிக்கப்பட்டு வாகன ஓட்டிகள் தொடர்ந்து அவதிக்கு உள்ளாகக்கூடிய காட்சிகள் என்பது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகளில் அந்த அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் வருவதற்கும் சற்று சிரமமாக இருக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த ஏரியாவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வயசானவங்க முதல் இளைஞர்கள் வரை பலர் இந்த பாதையே இல்லாத இடத்துல நடந்து செல்லக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இது ஒரு அபாயகரமான சூழலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் தனியார் தொலைக்காட்சியில் வேலை பார்த்த ஒரு பத்திரிகையாளர் கூட இது போல மழைநீர் வடிகாலில் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம அந்த கம்பிகள் நீட்டப்பட்டு இருக்குல்ல, இதுல விழுந்து உயிரிழந்தார். அதே சூழல்ல தான் குடியிருப்புக்கு முன்பு இந்த மாதிரியான எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம இது மாதிரியான கம்பிகள் நீட்டப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த குடியிருப்புகளில் வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் என பலர் இருக்காங்க. அவர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம தொடர்ந்து இப்படி ஓப்பன் கம்பியா வச்சிருக்கிறது வந்து இப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தாக இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க வீடுக்கு சென்று அதை கடந்து செல்லக்கூடிய பாதையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பாதையை மட்டுமே அமைச்சிருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த வழியாக பாதை, அதாவது பணிக்கு செல்லக்கூடிய ஆட்கள் என்பது தொடர்ந்து இந்த நேரங்கள்ல இது மாதிரியான போக்குவரத்து நெரிசல்களில் ஈடுபடக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக 2 மாதத்திற்கு மேல நடைபெறக்கூடிய இந்த பணி என்பது இதுவரைக்கும் ஆமை வேகத்திலே நடைபெறுவதனால அந்த சூளைமேடு பச்சனை தெருவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரும் சிரமத்திற்கு உள்ளாயிருக்காங்க. குறிப்பா அவசர தேவைக்காக கூட வெளியே போக முடியாத சூழல் என்பது ஏற்பட்டு இருக்கு. தொடர்ந்து இதே பிரச்சனை நீடித்து வந்தா மழைநீர் வடிகாலுக்கு முன்பு நாங்கள் சென்று சேர்ந்து விடுவோம் அப்படின்ற ஒரு அச்சத்துல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்பது தெரிவிச்சு வராங்க. தொடர்ந்து இந்த பணி என்பது ஆமை வேகத்துல இருக்கிறதுனால சூளைமேட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து அபாயகரமான சூழலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சுமூகமான வாழ்க்கை வாழ்வதற்கு கூட இவர்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.